Hi guys, நான் தான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலான சேலஞ்சு தான் பண்ண போகிறோம். ஸோ அது என்னடா சேலஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கோல்ட் ராயலில் ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க அந்த கோல்ட் ராயலில். ஸோ அதை தான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு டோக்கன் இருக்குது. ஸோ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் காசு இருக்குது. அது காசுக்கு சமம் அந்த ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி நாலு டோக்கனு. ஸோ ஐயோ வாய் வெள்ள வளருதே. இந்த இந்த ரெண்டு எமௌண்ட்டுக்காண்டி தான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை நம்ம எடுத்தாச்சு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தாச்சு. பட் நம்ம வந்து இந்த எமௌண்ட்டை வந்து எடுக்க போகிறோம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஸோ இந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு டோக்கன் வந்து ஸ்பின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பத்து ஸ்பின்னை போட்டுடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா
நக்கு.
ஒன்றுமே அடிக்கலை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து ஸ்பின்னை போட்டுடலாம். ஸோ அந்த இதை கொடுங்கடா எமௌண்ட்டு. ம் ம் கடைசி வரைக்கும் இதில் கொடுக்கல. ஸோ அடுத்து வந்து ஒரு பத்து ஸ்பின்னை போட்டுடலாம். கொடுத்துருங்கடா கரேனா, கொடுங்கடா கொடுங்கடா. ம் ம் அதில் மஞ்சள் கலர் அடிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, கிராண்ட் ப்ரைஸுக்கு தான் மஞ்சள் கலர் அடிக்கணும். ஸோ இதுக்கு வந்து ரோஸ் கலரில் அடித்தாவே போதும். ஸோ ரோஸ் கலரில் அடிக்கணும். ஸோ இந்த emote rose colour, rose colour நிறைய அடிக்குது. பட் அதில் எமோட்டான்னு தெரில. எமோட்டு ம் ம் எமோட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து ஒரு பத்து ஸ்பின்னு. ஸோ இந்த பத்து ஸ்பின்னுக்கு விளங்குச்சு போ, கிடைக்கல கைஸ் இதையும். ஸோ அடுத்து ஒரு பத்து ஸ்பின்னை போட்டுடலாம். ஸோ இந்த பத்து ஸ்பின்னுக்கு ரோஸ் கலர் நிறையா விழுகுது. ஆனால் எமோட்டா எமோட்டு இல்லை. டேய் கரேனா, ஒரு எமோட்டாச்சும் குட்றா. அடப்பாவி, நல்லா இருக்குது கைஸ் இந்த எமோட்டு. பட் இவங்க கொடுப்பாங்களா என்னன்னு தெரில. ஏ போடு, பண்டில் அடிச்சிருச்சு கைஸ். ஸோ பண்டில் தான் நான் ஏற்கனவே எடுத்துட்டேனே. முப்பத்தி நாலு இது எஃப்எஃப் டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பண்டில் வேணாம், எமோட்டு கொடுங்கடா. ஒன்றுமே கிடைக்கல கைஸ். அடுத்து ஒரு பத்து ஸ்பின்னு. ஸோ இதில் வந்து கிடச்சிருமா? ரோஸ் கலரில் அடிக்குது, ஆனால் எமோட்டா இல்லையான்னு தெரிலையே. ம் ம் அடித்ததே அடிக்குது, ஆனால் எமோட் அடிக்க மாட்டேங்குது கைஸ். ஸோ சேட் கரேனா, உன்னைய பொழக்கண்டா. டேய் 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 குட்ரா. ம் ம் காய்ஸ் கடைசி வரைக்கும் கரைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் டோக்கனை. ம் டேய் கரேனா, எமோட்ரா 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 போங்கடா அங்கிட்டு. காய்ஸ் எமோட்டு எமோட்டு சூப்பராக இருக்குது காய்ஸ். ரெண்டு எமோட்டும் எடுக்கணும். ஸோ எமோட்டு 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 விழுந்துரு. அடப்பாவிலா, கோல்டு ராயலில் கூட இவங்க இந்த அளவுக்கு கஞ்சனாக இருக்காங்க காய்ஸ். தடி கோல்டு ராயலில் கூட அந்த ரெண்டு எமோட்டு விழுக மாட்டேங்குது. அது கிராண்ட் ப்ரைஸ் கூட இல்லை காய்ஸ், அந்த கீழே தான் இருக்குது, அது கூட கொடுக்க மாட்றாங்க. ம் என்னடா நடக்குது இங்கே? ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு கைஸ், அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க. ஸோ எமோட்டு கொடுங்கடா.
Garena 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 emote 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 ஒரு எமோட்டு கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன்டா. ம் ம் முடிச்சிட்டாங்க. இன்னும் தொண்ணூற்றி நாலு வவுச்சர் இருக்குது. ஸோ அடுத்து அடுத்து ரோஸ் கலரில் இருக்குது, ஆனால் எமோட்டான்னு தெரில. எமோட் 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 எமோட். ஆடப்பாவிலா, பண்டில் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. பண்டில் நான் வந்துட்டு கேட்டேனாடா, ஏற்கனவே ரெண்டு வாட்டி அடிச்சிருச்சு கைஸ். So sad. இந்த எமோட்டு கொடுங்கடா. ஸோ அதை தவிர எல்லாமே என்கிட்ட ஓனரில் இருக்குது, ஆனால் அந்த எமோட்டை வந்து கொடுக்கவே மாட்றாங்க. இதில் ம் ம் இதுலேயும் கொடுக்கல. ஸோ அடுத்து இன்னும் எழுபத்தி நாலு வவுச்சர் இருக்குது. ஸோ இதில் எமோட் எமோட்டு கொடுப்பாங்களா? இதுலேயும் ஒரு பண்டில். அட பாவியலா, பண்டிலே மூணு வாட்டி கொடுத்துட்டியடா. சூப்பரா சூப்பரா. அந்த பண்டில் கொடுக்குறியே, இது கொடுங்கடா. இது கிராண்ட் ப்ரைஸ் கூட இல்லைடா, அதர் ப்ரைஸ் தான்டா. ம் ம் விளங்கவே விளங்காது போல். இதில் இதுலேயும் கிடைக்கல. ஸோ இது என்ன மஞ்சள் கலர் அடிக்குமா ரோஸ் கலர் அடிக்குமான்னு கூட தெரிலையே. ரோஸ் கலர் தான் அடிக்கும். ஸோ இத்தனை ரோஸ் விழுகுது, ஒரு ரோஸு கூட அந்த எமோட்டாக இருக்கக்கூடாதா? ஸோ இல்லை. ஸோ இன்னும் நாற்பத்தி நாலு வவுச்சர். இதில் எமோட்டு பையா கரேனா பையா கொடுங்க பையா. ஆ ஆ ஒன்றும் சிறப்பாக இல்லை. அடுத்து முப்பத்தி நாலு வவுச்சரு. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்பின் பண்ணிடலாம். கரேனா, ஐயோ ஐயோ ஐயோ. ம் ம் லோட் அவுட்டாக அடிக்குது கைஸ், விளங்காதுன்னு நினைக்கிறேன். யாரா guys, finally no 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 கிடைக்கல கைஸ். அடுத்து லாஸ்ட்டு பத்து டோக்கன் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டு பத்துக்கு ஒரு எமோட்டு கரேனா. ஐயோ ஐயோ ஐயோ, என் டோக்கனு ஃபுல்லாக போச்சே. அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம் ஐயோ ஐயோ ஐயோ, முடிஞ்சு கைஸ். சாடி இரநூத்தி நாற்பத்தி நாலு டோக்கனை கறக்கி விட்டாங்க கைஸ். கரேனா போய் இல்லையே, கடைசி வரைக்கும் ஒரு எமௌண்ட்டு கூட கொடுக்கல, ஏமாற்றி விட்டாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் காசை வந்து ஒருத்தான டோக்கன் ஸ்பின் பண்ணியிருக்கோம், பட் கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.